வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள். வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தனள். தாழ்வு அற்றவள் துர்கா தாயும் ஆனவள். தாபம் நீங்கியே என்னைத் தாங்கும் துர்கையே. தேவி துர்கையே ஜெயதேவி துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள். உண்மையானவள் எந்தன் உயிரைக் காப்பவள். நிலவில் நின்றவள் துர்கா நித்ய யானவள். நிலவி நின்றவள் எந்தன் நிதியும் துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. செம்மையானவள் துர்கா ஜெபமுமானவள். அம்மையானவள் அன்பு தந்தை யானவள். எம்மையானவள் துர்கா இன்பமானவள். மும்மையானவள் என்றும் முழுமை துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள். உலகமானவள் எந்தன் உடமை யானவள். பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள். பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. துன்ப மற்றவள் துர்கா துரிய வாழ்பவள். துரியுமானவள் இன்பத் தோணி யானவள். அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள். நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தை யானவள். குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே. திருவுமானவள் துர்கா திரிசூலி மாயவள். திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. ராகுதேவனின் பெரும் பூஜை ஏற்றவள். ராகு நேரத்தில் என்னைத் தேடி வருபவள். ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன். ராகுதுர்கையே என்னைக் காக்கும் துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. கன்னி துர்கையே இதய கமல துர்கையே. கருணை துர்கையே வீரக் கனக துர்கையே. அன்னை துர்கையே என்றும் அருளும் துர்கையே. அன்பு துர்கையே ஜெய துர்கை துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே. தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே.